ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நாம் வீட்டிலேயே ஈஸியாக பிரட் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடையிலேருந்து ஒரு ப்ரெட்டு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்துட்டு 8 ப்ரெட்டு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எல்லா ப்ரெட்டையும் மிக்சி ஜாரில் குட்டி குட்டி பீஸாக பிச்சு போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு ப்ரெட்டு தூளுக்கு நமக்கு அரை கப் சுகர் போதுமானதாக இருக்கும். நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 3/4 கப்பு வரைக்கும் நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் ஊற்றி முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் போட்டு நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் பவுடர் பண்ண ப்ரெட்டை 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே கடாயில் அரை கப் சீனி, அது கூட 2 கப் தண்ணி ஊற்றி சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நாம் பவுடர் பண்ண ப்ரெட்டை அதுக்குள்ளே கொட்டி நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பொரித்து எடுத்து வச்ச முந்திரி கிஸ்மிஸை போட்டு கிளறி எடுத்தால் சூப்பரான பிரட் அல்வா ரெடி. ஈஸியாக நீங்களே வீட்டில் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு இந்த அல்வாவை செஞ்சு தரலாம். இதே மாதிரி 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய sweets எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ண இருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.